அரை கிலோ கோஸ், அது சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி வச்சுக்கணும். ரெண்டு பெரிய வெங்காயம், அதையும் சின்ன சின்னதாக நறுக்கிடணும். ஒரு ஐந்து பச்சை மிளகாய், ஒரு தேங்காய், அதை துருவி துருவலாக வச்சுக்கணும். சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், இரண்டு முட்டை, ருசிக்கு ஏற்ப உப்பு. இத்தனை பொருள்களையும் எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் சீரகத்தை அதோட சேர்க்கணும். நறுக்கிய வெங்காயத்தையும் அதோட சேர்க்கணும். எண்ணெயில் வதங்குது. இப்போது சிறு சிறு துண்டுகளாக வெட்டி வச்ச பச்சை மிளகாயும் அதோட சேர்த்து வதக்கணும். சிறிதளவு கருவேப்பிலையும்.